உங்களுக்கு தெரியுமா, திமிங்கலம் என்னதான் கடல்ல வாழ்ந்தாலும் அது பிற மீன்கள் மாதிரி மீன்கள் வகையை சேர்ந்தது கிடையாது. அது நம்மள மாதிரி பாலூட்டி வகையை சேர்ந்தது. இந்த மாதிரி திமிங்கலங்களை பத்தி தெரியாத ஒரு சில உண்மைகளை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்குமே பூமியில வாழ்ந்த எல்லா உயிரினங்களையும் விட திமிங்கலம் தான் உலகத்திலே மிகப்பெரிய ஒரு உயிரினமே. ஒரு நீல திமிங்கலம் சராசரியா முப்பது மீட்டர் நீளம் வரைக்கும் வளரும். அதோட எடை சராசரியா நூத்தி ஐம்பது டன்ல இருந்து இருநூறு டன் வரைக்கும் இருக்கும். இது ஒரு ஒப்பீட்டுல சொல்லணும்னா இருபத்தஞ்சு யானைகளுக்கு சமமா ஒரு நீல திமிங்கலம் மட்டுமே இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு பெரிய உயிரினத்தோட உடல்ல இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்குமே ரத்தத்தை கொண்டு போறதுக்காகவே திமிங்கலத்தோட இதயம் வந்து ரொம்பவே பெருசா இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு திமிங்கலத்தோட இதயம் வந்து ஒரு கார் அளவுக்கு பெருசா இருக்கும். அதோட நீல திமிங்கலத்தோட இதயத்தோட எடை வந்து நூத்தி எண்பது கிலோ எடை வரைக்கும் இருக்கும். அதோட நீல திமிங்கலத்தோட இதயத்துல இருக்கக்கூடிய ரத்த குழாய் மூலயமா ஒரு மனுஷனே உள்ள போயிட்டு வர அளவுக்கு அது ரொம்பவே பெருசா இருக்கும். இந்த சத்தத்தை நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த சத்தத்தை எழுப்புறதுக்கு திமிங்கலத்துக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். இந்த ஹம்மிங் சத்தத்தை நீல திமிங்கலங்கள் அடிக்கடி வெளிப்படுத்தும். இந்த சத்தம்ன்றது நீல திமிங்கலங்கள் அதுங்களுக்குள்ளேயே பாடக்கூடிய ஒரு பாட்டு மாதிரி. இந்த சத்தத்தை எதுக்காகலாம் அந்த நீல திமிங்கலம் வெளிப்படுத்துதுன்னு பாத்தீங்கன்னா அதோட இணையை ஈர்க்கிறதுக்காகவும், பிற திமிங்கலங்கள் இருக்கக்கூடிய இடத்தை அறியறதுக்கும், பிற திமிங்கலத்தோட பேசுறதுக்கும், அப்புறம் இன்னும் ஒரு சில காரணத்துக்காக இந்த சத்தத்தை வந்து திமிங்கலங்கள் வெளிப்படுத்தும். முதல்ல சொன்ன மாதிரி திமிங்கலம் வந்து மீன் வகையை சேர்ந்தது கிடையாது, அது பாலூட்டி வகையை சேர்ந்தது. இதனாலேயே திமிங்கலத்தால நீருக்கடியில மூச்சு விடவே முடியாது. திமிங்கலங்கள் ஒவ்வொரு முறையுமே தண்ணிக்கு மேல வந்து தான் மூச்சு விட்டுட்டே போகும். இந்த மாதிரி திமிங்கலங்கள் வந்து தண்ணியை பீச் அடிக்குதுல, அது அதோட மூச்சு தான். அது வழியா தான் திமிங்கலங்கள் சுவாசிக்கவே செய்யுது. இந்த மாதிரி நீல திமிங்கலத்தால தண்ணி கடியில மூச்சு விட முடியாம இருக்கிறதுனாலயே திமிங்கலத்தால ரொம்ப நேரத்துக்கு மூச்சு அடக்கி வைக்க முடியும். ஒரு நீல திமிங்கலத்தால சராசரியா தொண்ணூறு நிமிஷம் வரைக்குமே நீருக்கடியில மூச்சு விடாம இருக்க முடியும். என்னதான் தண்ணி கடியில நீல திமிங்கலத்தால மூச்சு விட முடியாம இருந்தா கூட மூணு கிலோமீட்டர் ஆழ வரைக்குமே நீல திமிங்கலம் தண்ணி கடியில போகும். அதாவது கிட்டத்தட்ட மூவாயிரம் மீட்டர் ஆழ வரைக்குமே நீல திமிங்கலத்தால தண்ணி கடியில போக முடியும். நீல திமிங்கலத்தோட குரல் வந்து நூத்தி எண்பத்தி எட்டு டெசிபல் இருக்கும். இது வந்து ஒரு ஜெட் பிளைட் வெளிப்படுத்தக்கூடிய சத்தத்தை விட ரொம்பவே அதிகம். இந்த அளவுக்கு ஒரு பெரிய சத்தத்தை நீல திமிங்கலத்தால வெளிப்படுத்த முடியும். நீல திமிங்கலம் என்னதான் கடலோட மிகப்பெரிய ஒரு உயிரினமா இருந்தாலும் அது மனுஷங்களை ரொம்பவே கம்மியா தான் தாக்கியிருக்கு. நீல திமிங்கலம் வந்து பொதுவாகவே ஒரு சாந்தமான ஒரு உயிரினம். நீல திமிங்கலத்துக்கு மனுஷங்களை தாக்கக்கூடிய தேவையெல்லாம் கிடையாது. அதோட நிறைய திமிங்கலங்கள் மனுஷங்களை பார்த்தாலே மனுஷங்களை விட்டு விலகி செல்றதுக்கு தான் விரும்பவே செய்யும். கடல்ல இருக்கக்கூடிய புத்திசாலியான விலங்குகள்ல நீல திமிங்கலமும் ஒண்ணு. உண்மையிலே புத்திசாலித்தனமான விலங்கு தான். நீல திமிங்கலத்தோட குட்டி தான் உலகத்துல பிறக்கக்கூடிய பிற எல்லா உயிரினங்கள்லயுமே ஒரு மிகப்பெரிய ஒரு உயிரினம். நீல திமிங்கலத்தோட குட்டி பிறக்கும் போதே ஏழு மீட்டர் நீளமும் மூணு டன் எடை கொண்டதா இருக்கும். அதோட ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா நீல திமிங்கலம் கடல்ல இருந்தபடியே அதோட குட்டிக்கு பால் கொடுக்கும். அது இந்த மாதிரி தான் பால் கொடுக்கவே செய்யும். அந்த பால் அது கடல்ல விட விட குட்டி வந்து அதை அப்படியே குடிச்சுக்கிட்டு இருக்கும். நீல திமிங்கலத்தோட குட்டியால அந்த பாலையும் கடல் தண்ணியும் பிரிச்சு எடுக்க முடியும். நீல திமிங்கலத்தோட பால்ல நாற்பது சதவீதம் கொழுப்பு இருக்கு. இதனாலேயே நீல திமிங்கலத்தோட குட்டி வந்து அதிவேகமா வளரும். நீல திமிங்கலத்தோட பரிணாமம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அது முதல்ல தரையில தான் இருந்துச்சு, அதுக்கப்புறமா தான் தண்ணிக்கே போணுச்சு.
நீல திமிங்கலங்கள் ஒரு காலத்துல தரையில வாழும்போது அது தாவரங்களை சாப்பிட்டுச்சு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய நீல திமிங்கலங்கள் தாவரங்களை சாப்பிடுறது கிடையாது. அது முழுக்க முழுக்க மீன்களை தான் சாப்பிடுது. நீல திமிங்கலங்கள்ல மொத்தமா ரெண்டு வகை நீல திமிங்கலங்கள் இருக்கு. ஒன்னு வந்து பல் திமிங்கலங்கள், இன்னொன்னு வந்து பல் இல்லாத திமிங்கலங்கள். இந்த பல் நீல திமிங்கலங்கள் வந்து மீன், கிரில், சீல் இந்த மாதிரியான உயிரினங்களை தான் சாப்பிடுது. இந்த பல் இல்லாத நீல திமிங்கலங்கள் கிரில்ஸையும் சிறிய சிறிய உயிரினங்களையும் தான் சாப்பிடவே செய்யுது. நீல திமிங்கலங்கள் மனுஷங்களை மாதிரி எல்லாம் ரொம்ப நேரத்துக்கு தூங்காது. நீல திமிங்கலத்தோட மூளை வந்து ரெண்டு பகுதியா பிரிஞ்சிருக்கும். ஒரு பக்கம் மூளை தூங்கும் போது இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய மூளை வந்து ஏதாவது ஆபத்து வருதா, மூச்சு எப்படி இருக்குன்றதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கும். அப்படி நீல திமிங்கலங்கள் தூங்கும் போது ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா உடனே அதுங்க விழிச்சு அந்த இடத்த விட்டு போகும். இந்த மாதிரி ஒரு பக்கம் தூங்கி இன்னொரு பக்கம் விழிச்சிருந்து அதுக்கப்புறமா அந்த பக்கமும் தூங்கி இன்னொரு பக்கமும் விழிக்கும். இதனாலேயே நீல திமிங்கலத்தோட தூக்கமே ஒரு பக்கம் தூங்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் விழிச்சுக்கிட்டு இருக்கும். அதோட நீல திமிங்கலங்கள் வந்து கடல்ல இந்த மாதிரி எல்லாமே கூட்டமா சேர்ந்தா தூங்கவே செய்யும். அதோட நேரான ஒரு பொசிஷன்ல தான் நீல திமிங்கலங்கள் தூங்கவே செய்யும். நீல திமிங்கலத்தோட வாழ்நாள் வந்து சுமாரா நூறு ஆண்டுகள் வரைக்கும் இருக்கும். ஆனா ஒரு சில வகையான நீல திமிங்கலங்கள் இருநூறு ஆண்டுகள் வரைக்குமே உயிரோட வாழும். நீல திமிங்கலத்தோட வாழ்க்கையே பிற உயிரினங்களுக்கு பயனுள்ளதா தான் இருக்கவே செய்யுது. ஒரு நீல திமிங்கலம் அதோட வாழ்நாள்ல முப்பத்தி மூணு டன் கார்பன் டை ஆக்சைடை கடலுக்குள்ள சேர்த்து வைக்குது. ஒரு பெரிய ஒரு நீல திமிங்கலம் ஆயிரம் மரங்கள் சேர்ந்து சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு கார்பன் டை ஆக்சைடை ஒரே ஒரு திமிங்கலம் மட்டுமே அதுக்குள்ள சேர்த்து வைக்கும். பூமியில நிறைய நீல திமிங்கலங்கள் இருந்தா பூமியோட வெப்பநிலையே குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நீல திமிங்கலத்தோட வாழ்க்கையை பிற உயிரினங்களுக்கு பயனுள்ளதா தான் அது வாழவே செய்யுது. நீல திமிங்கலத்தோட கர்ப்பகாலம் மனுஷங்களை விட மூணு மடங்கு அதிகமா இருக்கும். பெரும்பாலான திமிங்கலங்கள் பதினொன்னுல இருந்து பன்னெண்டு மாசம் வரைக்கும் கர்ப்பமா இருக்கும். ஆனா ஒரு சில நீல திமிங்கல இனம் மட்டும் பதினாறு மாசம் வரைக்குமே கர்ப்பமா இருக்கும். இது கடல்ல வாழக்கூடிய உயிரினங்களே மிக நீண்ட கர்ப்ப காலத்தை கொண்ட ஒரு உயிரினமா இருக்கு. நிலத்துல வாழக்கூடிய உயிரினங்கள் எல்லாருக்குமே தெரியும், அது யானை தான். யானை எத்தனை மாசம் கர்ப்பமா இருக்குன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. இருங்க.
மனுஷங்களோட கைரேகை எப்படி ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற மாதிரி ஒரு தனித்துவமா இருக்கோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு திமிங்கலத்தோட வாலும் அதோட வடிவம், அதோட கீறல், அதோட நிறம் ஒவ்வொன்றுத்துக்குமே வெவ்வேறு மாதிரி தனித்துவமா இருக்கும். அந்த வாலை வச்சுதான் இது எந்த திமிங்கலன்றதே ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கவே செய்றாங்க. அந்த அளவுக்கு அந்த வால் வந்து திமிங்கலத்தை அது எந்த திமிங்கலம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே உதவி செய்யுது. திமிங்கலங்கள் உலகம் முழுக்கவே ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் பயணம் செய்யுது. இந்த மாதிரி பயணம் செய்யும் போது அதுங்க இடங்களை எப்படி கண்டுபிடிக்குதுன்னா பூமியோட மேக்னெட்டிக் ஃபீல்டு அது பயன்படுத்துது. அதோட பிற நீல திமிங்கலத்துக்கு ஒளி எழுப்பி அது மூலியமாவும் அதுங்க இடங்களை கண்டுபிடிக்குது. அதோட கடல் நீரோட வெப்பநிலையும் வச்சு அது வழிகளை கண்டுபிடிக்குது. நீல திமிங்கலம் என்னதான் இந்த அளவுக்கு ரொம்ப பெருசா இருந்தாலும் அது ரொம்பவே சின்ன சின்ன மீன்களை தான் சாப்பிடவே செய்யுது. அப்படி சின்ன சின்ன மீன்களை அதை சாப்பிடுறதுனாலே ஆயிரக்கணக்கான மீன்களை ஒரு நீல திமிங்கலம் மட்டுமே சாப்பிடுது. அதுவும் நீல திமிங்கலத்துக்கு பிடிச்ச ஒரு உணவே கிரில்ஸ் தான். எப்படி நீல திமிங்கலத்தோட வாலும் ஒவ்வொரு திமிங்கலத்துக்குமே தனித்துவமா இருக்கோ அதே மாதிரி தான் அதோட சத்தமும். ஒவ்வொரு திமிங்கலமுமே தனித்துவமான சத்தத்தை வெளிப்படுத்தும். அந்த சத்தத்தை நம்ம கேட்கும்போது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா திமிங்கலம் கேட்கும்போது அதுங்களுக்கு தெரியும் இது எந்த திமிங்கலம் வெளிப்படுத்தின சத்தம்னு. அதோட திமிங்கலங்கள் குழுக்களா வாழ்றதுனாலே ஒவ்வொரு குழுக்களுமே ஒரு வித்தியாசமான சத்தத்தை வெளிப்படுத்தும். அந்த சத்தங்கள் குழுக்களுக்குள்ளேயே வெவ்வேறு மாதிரி இருக்கும்.
ஒரு நீல திமிங்கலத்தால கடல்ல ஐம்பது கிலோமீட்டர்ல இருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்துல வேகமா போக முடியும். இது ஒரு பைக்கோட ஸ்பீடுக்கு ஈக்குவலானது. இது கடல்ல இருக்கக்கூடிய பிற உயிரினங்களோட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே கம்மியா இருந்தாலும் அவ்வளோ பெரிய உயிரினம் இந்த அளவுக்கு வேகம் போறதே பெரிய விஷயம். ஒரு திமிங்கலம் குட்டி பிறந்த பத்தே செகண்ட்லயே நீர்ல எப்படி நீந்துறதுன்றதை கத்துக்கும். அதோட நீர்ல அதோட உடல் எப்படி சமநிலையில வச்சுக்கிறதையும் அது கத்துக்கும். என்னதான் இருந்தாலும் தாயோட பாதுகாப்பு கண்டிப்பா திமிங்கல குட்டிக்கு தேவை. ஏன்னா எதிரிக்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்றது அதுக்கு தெரியாது. தாய் தான் அதை பாதுகாக்கவே செய்யும். திமிங்கலங்கள் குழுக்களா வாழ்றதுனாலேயே அதோட இரையும் குழுக்களா சேர்ந்து தான் அது வேட்டையாடவே செய்யும். கடல்ல இருக்கக்கூடிய உயிரினங்கள்லயே அறிவாளியான ஒரு உயிரினமா திமிங்கலம் இருக்கிறதுனாலேயே அதோட மூளையும் ரொம்பவே பெருசு. ஒரு திமிங்கலத்தோட மூளையோட எடை மட்டுமே எட்டு கிலோல இருந்து ஒன்பது கிலோ வரைக்கும் எடை கொண்டதா இருக்கும். மனுஷங்களோட பார்க்கும்போது மனுஷங்களோட மூளையோட எடை சராசரியா ஒன்னு புள்ளி நாலு கிலோ வரைக்கும் தான் இருக்கும். அப்ப எந்த அளவுக்கு ஒரு பெரிய மூளையை திமிங்கலங்கள் கொண்டிருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மூளையை கொண்டிருக்கிறதுனாலயே திமிங்கலத்தோட நினைவாற்றல் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுங்களால கடல்ல எந்த இடத்துல இருக்கும், இதுக்கு முன்னாடி வந்திருக்கோமா என்னன்ற எல்லா விஷயத்தையுமே அதால தெரிஞ்சு வச்சிருக்க முடியும். திமிங்கலத்தோட உடல் மாதிரியே அதோட வாயும் பெருசு. அந்த மாதிரி ஒரு வாயில அது சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல மட்டுமே நானூறு மில்லியன் கிரில்ஸ் இருக்கு. ஒரு நீல திமிங்கலம் இறந்ததுக்கு அப்புறமா நூறு ஆண்டுகள் வரைக்குமே கடல்ல இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த நீல திமிங்கலம் திருப்பி கடலுக்கே உணவா மாறும். இறந்த நீல திமிங்கலத்தோட உடல் கடலோட ஆழம் வரைக்கும் போகும். அந்த ஆழத்துல இருக்கக்கூடிய உயிரினங்கள் அடுத்த நூறு ஆண்டுக்கு அந்த நீல திமிங்கலத்தை உணவா சாப்பிடும். அந்த மாதிரி திமிங்கலத்தோட உடலை சாப்பிடுறதுக்கு நூறு ஆண்டு ஆகுமான்னு கேட்டீங்கன்னா கடலோட ஆழத்துல இருக்கக்கூடிய உயிரினங்கள் சின்ன சின்ன உயிரினங்கள், அதுங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய சாப்பாடுலாம் தேவைப்படாது. அதோட கடல்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய உயிரினங்கள்லாம் அந்த ஆழம் வரைக்குமே போய் ஒரு இறந்த நீல திமிங்கலத்தோட உணவெல்லாம் சாப்பிடாது. அதுங்க வேட்டையாடி தான் சாப்பிடவே செய்யும். இதனாலதான் ஒரு நீல திமிங்கலத்தோட உடலை சாப்பிடுறதுக்கு இத்தனை காலங்கள் ஆகுது. கடல்ல மனுஷங்க நூறு மீட்டர் ஆழத்துக்கு போனாலே உடல் நசுங்கி இறந்துருவாங்க. ஆனா நீல திமிங்கலம் மூவாயிரம் மீட்டர் கீழே போனாலுமே அதோட உடலுக்கு ஒண்ணுமே ஆகாது. இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீல திமிங்கலங்கள் பரிணாமத்திலேயே கடலோட அழுத்தத்தை தாங்கக்கூடிய வகையில அது உருவாயிருக்கு. கடலோட ஒரு சிறந்த ஒரு வேட்டைக்காரன்னா அது கிரேட் ஒயிட் ஷார்க் தான். ஆனா அந்த உயிரினத்தையே நீல திமிங்கலங்கள் அடிக்கடி பயமுறுத்தி விரட்டும். ஒரு முறை ஒரு நீல திமிங்கலம் ஒரு கிரேட் ஒயிட் ஷார்க்கை பயமுறுத்தினாலே அது நூறு கிலோமீட்டர் வரைக்குமே தூரமா ஓடிடும். நீல திமிங்கலம் யாருக்குமே பயப்படாது. அது ஒதுங்கி தான் போகுதே தவிர பயந்து போகல.